நீர்கொழும்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நடத்திய உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் சந்திப்பு தொடர்பில் sri lanka சுதந்திர கட்சி இன்று தமது நிலைப்பாட்டை அறிவித்தது.
අපි මෙතනට ගියේ අපේ
நாம் அங்கு எமது தரப்பைச் சேர்ந்து சுமார் ஐம்பது பேரை அனுப்பினோம். அங்கு வந்தவர்களை நாம் கணக்கெடுத்தோம். அனைவரது புகைப்படங்களும் நம்மிடம் உள்ளன. உங்களிடம் பொறுப்புடன் கூறுகிறோம், ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழில் ஆயிரத்து நானூறு அல்ல, பிரதேச சபை நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள், தலைவர்கள், உப தலைவர்கள் அடங்கலாக மொத்தம் ஐநூற்று ஐம்பத்தி ஒரு பேரை வந்தனர்.
හා සභාපතිවරු උපසභාපතිවරු සියලු දෙනාම ආවේ පන්සිය පනස් එකයි.
கட்சியின் தலைவர் பதவி தொடர்பிலும் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெளிவுபடுத்தினார்.
හිටපු ජනාධිපති
நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சியின் தலைவர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கூறுகிறார். சந்திரிகாவை தாக்குவதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எமது கட்சி யாப்பில் புதிதாக சேர்ந்த இரண்டு சட்டங்கள் அவரது தலை மீதே விழுந்தன. அவர் உருவாக்கிய இரண்டு சட்டங்களும் என்ன? முதலாவது, கட்சியின் உறுப்பினர் ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதால் அவரே கட்சியின் தலைவர் என சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் நாம் அப்படியே இருந்துவிடவில்லை. நாம் என்ன செய்தோம்? கட்சியின் மத்திய செயற்குழு கூடி முன்னாள் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சியை விட்டுச் சென்ற அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கினோம். மீண்டும் கட்சியின் தலைவர் பதவிக்கு மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்தோம். உண்மை என்னவென்றால் இந்த சம்பவம் முடிவுக்கு வருவதோடு இரண்டு பாரதூரமான பிரச்சனைகள் எழுந்தன. ஒன்று ஷிராந்தி ராஜபக்சவுக்கு வந்தது. மற்றைய பிரச்சனை பார்லிமெண்ட் உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பில் வந்தது. இந்த பிரச்சனைகள் தொடர்பில் அவர்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் கதைத்தனர். அந்த சந்தர்ப்பத்திலேயே அவர்கள் இருவரையும் கைது செய்வதற்கு அவர்கள் முயற்சித்தனர். இதன்போது ஜனாதிபதி கூறினார், குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடத்துங்கள், நான் அதற்கு இடையூறு செய்ய மாட்டேன் என்று. எனினும் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த ஒருவரது பாரியாரை கைது செய்ய வேண்டாம் என்றார். இந்த சந்தர்ப்பத்திலேயே அவசரமாக இரண்டு ஜனாதிபதியும் சந்தித்து ராஜினாமா கடிதத்தில் அவர் கையொப்பமிட்டார். இதுவே உண்மை.
ඉල්ලා ලියුමට අත්සන් කරා. මේක තමයි ඇත්ත.
கட்சியை பிளவுபடுத்தும் முயற்சி தொடர்பிலும் அமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
පක්ෂය
கட்சியை பிளவுபடுத்தும் முயற்சிக்கு தலைமை ஏற்றுள்ள எமது நண்பர் பசில் ராஜபக்சவின் நோக்கம் யாதெனில், கட்சியை உடைத்து கட்சியை பதினைந்து அல்லது இருபது வருடங்களுக்கு முன்னரான நிலைக்கு பின்னோக்கி இட்டு சென்று ஆதரவாளர்களை நெருக்கடியாக்குவதேயாகும். ஆகவே இந்த செயலுடன் தொடர்புபட வேண்டாம் என கூற விரும்புகிறேன்.
ඒ පාක්ෂික ජනතාව සියල්ල අනාථ කරන්න.
எஸ் பி திசாநாயக்க இதன்போது கடந்த கால சம்பவம் ஒன்றையும் நினைவு கூர்ந்தார்.
මෛත්‍රීපාල සේනානායක මැතිතුමා.
மைத்ரிபால சேனநாயக்க, அனுர பண்டாரநாயக்க, பசில் ராஜபக்ச ஆகியோரை கட்சியிலிருந்து பறித்து சென்றனர். ஆனால் ஒருவரிடம் செல்லவில்லை. நீர்த்து போக ஆரம்பித்தது. அனைவரும் மீண்டும் கட்சிக்கு திரும்பினர். மன்னிப்பு கோரி கடிதம் ஒன்றை எழுதி கொண்டு வந்தனர். இரண்டு ரூபாய் செலுத்தி விண்ணப்பம் ஒன்றை நிரப்பியதன் பின்னரே அனுரவும் மஹிந்தவும் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்பட்டனர். கட்சியை உடைத்துக் கொண்டு செல்லவில்லை என அவர் தற்போது கூறுகிறார். அவர் கட்சியை பறித்துக் கொண்டே சென்றார். தவளைகள் என மற்றவர்களை கூறுகிறார். அவர் தவளை அல்ல, கட்சியை சுரண்டி சென்ற பூனை.